வணக்கம் தோழர்களே. உத்தரப்பிரதேசத்துல ஒரு லாரி நிறைய வாக்குப்பதிவு எந்திரத்தோடு பிஜேபி ஒர்க்கர்ஸ் போயிருக்கிறாங்க. வாக்குப்பதிவு எந்திரத்தோட அரசாங்கத்து ஆட்கள் போகல, பிஜேபி ஒர்க்கர்ஸ் போன வண்டியை மக்கள் சிறைப்பிடிச்சிட்டாங்க. ஒரு பதட்டம் என்னன்னா, ஆயிரக்கணக்கான மெஷின்ல ஒரு ட்ரக்கு நிறைய ஏத்திட்டு போயிருக்கிறாங்க. இது ஒரு பேரதிர்ச்சியை உருவாக்கி இருக்கு. இன்னொரு பக்கம் குஜராத் நீதிமன்றம் மோடி அரசை காரி துப்பி இருக்கிறது. குஜராத் நீதிமன்றம் பிஜேபி அரசை உண்டில்லன்னு காலி பண்ணிருக்கு. அங்க நடந்த ஒரு மிக கொடூரமான தீ விபத்தை குறித்து பேசிய நீதிமன்றம் கடுமையாக சாடி இருக்கிறது. இது ரெண்டும் இன்னைக்கு நம்ம பார்க்கணுங்க. இந்தியாவுல 2024 எலெக்ஷன்ல மூன்றாவது முறையாக நாங்க ஜெயிச்சிருவோம் அப்படின்னு வாயில சொன்னாலும் உண்மை இல்லைன்னு காவிகளுக்கு தெரியும். அப்ப காவிகள் என்ன நினைக்கிறாங்க, எப்படியாவது ஜெயிச்சிடணும். ஒண்ணு இவிஎம் மெஷினை மாத்து, மொத்தமா தூக்கிட்டு போய் எல்லாத்தையும் மாத்திருங்க ஒண்ணு. ரெண்டாவது வாக்குச்சாவடியவே கைப்பற்றி இவனுங்களா நின்று ஓட்டு போறது. அந்த வீடியோ கூட நீங்க ஆல்ரெடி ஒரு வீடியோல போட்டிருக்கேன். ஒருத்தர் நின்றுகிட்டு அவர் பாட்டுக்கு போட்டுக்கிட்டு இருக்காரு, கும்பலா நின்று ஓட்டு போடுறாங்க. அப்புறம் இன்னொரு பூத்துல ஒருத்தர் மட்டுமே நின்று ஓட்டு போட்டுக்கிட்டே இருக்கிறாரு. வர்றவங்க எல்லாம் கையில மைய வாங்கிட்டு வீட்டுக்கு போயிட்டே இருக்கிறாங்க. இந்த கொடூரம் ஒரு பக்கம் நடந்தது. ஒரு சின்ன பையன் 8 ஓட்டு போட்ட கன்றாவியெல்லாம் நடந்தது. நம்ம ராகுல் காந்தி போட்டியிடக்கூடிய ரேபரேலி தொகுதியில அவரை எப்படியாவது தோக்கடிக்கின்ற நோக்கத்தோடையே அங்க இருக்கிற இஸ்லாமியர்களை ஓட்டு போட விடாம வச்சாங்க. அதே போல நீங்க கொண்டு வந்திருக்கிற ஐடி கார்டெல்லாம் செல்லாது, நீங்க ஓட்டர் ஐடி கார்டு கொண்டு வந்தா மட்டும்தான் ஓட்டு போட விடுவேன் அப்படின்னு பாதி பேரை வீட்டுக்கு அனுப்பிட்டாங்க. இன்னொரு விஷயம் என்ன பண்ணாங்க அப்படின்னா, ஓட்டர் மிஷின்ல பிரச்சனை இருக்குன்னு 42க்கும் மேற்பட்ட பூத்துகள்ல ஓட்டிங் மிஷின் ரிப்பேரா இருந்தது. இவ்வளோ பெரிய சல்லி வேலையை பார்த்தும் கூட நாங்க ஜெயிக்கணும் அப்படின்னு மோடி கும்பல் நினைக்குது. இதெல்லாம் தாண்டி மக்கள் ஓட்டு போடலன்னு தெரிஞ்ச பிறகு நான் தான் கடவுளினுடைய தூதன் அப்படின்னு அடிச்சு விட ஆரம்பிச்சாரு. நேத்து என்ன பார்த்திருக்கிறாரு, என்னுடைய உடம்புல ஓடுறது சீக்கியர்களுடைய ரத்தம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இதுக்கே சீக்கியர்கள் துரத்தி துரத்தி அடிப்பாங்க. ஏன் தெரியுங்களா? சீக்கியர்கள் உழைச்சு சாப்பிடுற நேர்மையான மக்கள். எங்கேயும் போய் பிச்சை எடுக்கிறவங்கள சீக்கியர்கள் பார்க்க முடியாதுன்னு காலங்காலமா சொல்லப்பட்டுட்டு இருக்கு. எங்கனாலும் உழைக்கிறதுக்கு ரெடியா இருக்கிற ஒரு பெரிய கூட்டம். சிஏ போராட்டத்துல கூட எங்க டெல்லியில ஜாகின் பாக்குன்னு பெண்கள் உட்கார்ந்து போராட்டத்தை நடத்தினாங்க. அந்த பெண்கள், இஸ்லாமிய பெண்கள் அங்க உட்கார்ந்து குடும்பத்தோட குழந்தைங்களோட உட்கார்ந்து போராட்டம் நடத்தும் போது சீக்கியர் ஒருத்தர் தன் வீட்டை வித்துட்டு போய் அந்த பெண்களுக்கு பல மாதங்கள் சோறாக்கி போட்டார். அப்ப பத்திரிகைக்காரங்க கேட்ட போது அவர் என்ன சொன்னாரு, இது வந்து என்னுடைய தங்கச்சிங்க, என்னுடைய அம்மாக்கள், என்னுடைய சகோதரிகள், அவங்க வாழ்வாதாரத்திற்கான போராட்டத்தை செய்கிற போது சக மனிதனா ஒரு உறவுக்காரனா நான் கூட நிற்பேன் அப்படின்னு இஸ்லாமிய பெண்களுக்காக நின்றவர்கள் சீக்கியர்கள். மோடியை அடிப்படையை வைக்க ஒரு கூட்டம் இருந்ததுன்னா அது சீக்கியர்கள் தான். விவசாயிகளுடைய போராட்டத்தை கம்யூனிஸ்டுகள் ஒருங்கிணைச்சாலும் சீக்கியர்கள் அதுல ஸ்ட்ராங்கா நின்று அடிச்சாங்க. 1.5 வருஷம் கிட்டத்தட்ட 800 பேர் இறந்து போனாங்க. ஆனாலும் போராட்டத்தை கைவிடல, உசுர கொடுத்து நடத்துவோம் நாங்க. கடைசியில மோடி காலில் விழுந்து 3 சட்டத்தை திரும்ப பெற்றார். இன்னைக்கு கூச்ச நாச்சை இல்லாம 800 சீக்கியர்கள் சாகடிச்சிட்டு இந்த மோடி என் உடம்புல ஓடுறது சீக்கியர்கள் ரத்தம்னா, ஏன்பா போன வாரம் தான் சொன்ன நான் தேவ தூதன்னு, தூதனுக்கு தான் பிசிக்கலா நான் பறக்கல அப்படின்லாம் அடிச்சு விட்டேன். ஒண்ணு பிசிக்கலா பறந்தேன்னா சீக்கியர்கள் ரத்தம் உடம்புல ஓடுதுன்னு சொல்லு, இல்லைன்னா தேவதூதன்னா அங்கேயே நில்லு, ரெண்டையும் போட்டு குழப்பிக்கிட்டு இருக்கே சாமி அப்படின்னு மக்கள் துரத்தி துரத்தி அடிக்க ஆரம்பிச்சிருக்கிறாங்க. அப்ப தெரிஞ்சு போச்சு நாம தோக்க போறது உறுதி. ஏன்னா கூட நின்ன கட்சிக்காரங்க இப்ப இல்ல, கூட்டணி கட்சிகள் இல்ல, சொந்த கட்சிக்காரனே தெரிச்சு ஓடுறான். கூட நின்றுட்டு இருந்த சாதி அமைப்புகள்லாம் காணாம போச்சு. அது ஜாட்டா இருக்கட்டும், அது ராஜபுத்தா இருக்கட்டும், யாருமே கூட நிக்கல. இங்க இருந்த முக்குலத்தோர் வரைக்கும் யாரும் கூட நிக்கல. இப்படி ஒரு சிக்கல் அவங்களுக்கு இருக்கு. அப்ப என்ன பண்ணலாம்? அப்ப ஓட்டு எந்திரத்தை புடி. அதுதான் உத்தரப்பிரதேசத்துல கொத்தா புடிபட்டிருக்கு வாக்கு எந்திரங்கள். முதல்ல வீடியோ பாருங்களே.
फूक दी जाएगी गाड़ी, फूक दी जाएगी। वो तो सत्ते के गुलाम हम बोल रहे हैं, वो तो सत्ते के गुलाम है डीएम साहब, सत्ते के गुलाम है। देखिए बोलने कुछ नहीं होगा, सत्ते के गुलाम है डीएम हो, एसपी हो, कप्तान हो, चाहे जो, चाहे दरोगा जी आप भी हो, सत्ते के गुलाम है। तो सब हम बोल रहे हैं निकलवा दीजिए गाड़ी, ये गाड़ी निकलवा दीजिए।
बाबूजी कहाँ जाए? बाबूजी कहाँ जाए?
गाड़ी बाहर निकलेगा गाड़ी नहीं, सही बोल रहे हैं। कैसे इतना प्रशासन के सामने कैसे गाड़ी अंदर आ गई?
बाबूजी।
हट जरा, लाइट लाइट
<laughs> பாத்தீங்கல்ல, கொத்தா சிக்கி இருக்கிறாங்க. அத்தனை வாக்கு எந்திரங்கள் மக்கள் புடிச்சிட்டாங்க. மக்கள் பிடிச்சி யாருடா நீ இம்புட்டு வாக்கு எந்திரத்தை வச்சுட்டு எங்கடா போறீங்க அப்படின்னு புடிச்சு செஞ்சுட்டாங்க மக்கள். பூரா வீடியோ ஆதாரத்தோட எல்லாம் பண்ணிட்டாங்க. இன்றைக்கு அது இந்தியா கூட்டணி தேர்தல் ஆணையம் ஒரு டம்மி பீஸ் தான். ஏன்னா அவர் மோடியுடைய பைக்குள்ள இருந்து எட்டி பார்ப்பாரு. அவர்கிட்ட போய் சொல்றதும் ஒண்ணுதான், சவத்தை பார்த்து முட்டிக்கிறதும் ஒண்ணுதான். ஆனாலும் நம்ம கொடுக்க வேண்டிய கடமை இந்த ஜனநாயக நாட்டுலன்னு கொடுத்து வச்சிருக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். இப்படி ஒரு பக்கம் இந்த ஓட்டிங் மெஷினை எடுத்துட்டு போனது பிஜேபியினுடைய கட்சிக்காரங்க. அதை எப்படி எடுத்துட்டு போவாங்க? இங்க dmk ஆட்சியில இருக்கு, ஓட்டிங் மெஷினை dmk காரங்களா எடுத்துட்டு போவாங்க? அப்படி போனா நம்ம விட்டுருவோமா? tamilnadu ல அப்படி ஒரு இன்சிடென்ட் நடந்துச்சு இவரோட எடப்பாடியாருடைய காலத்துல. ஒரு வாக்கு மெஷின்ல விவி பேட் இருக்குல்ல, அந்த துண்டுச்சீட்டு கிடக்குறாரு, அந்த பேடை ஒருத்தர் வண்டியில வச்சு எடுத்துட்டு போனாரு. ஒரு ஸ்விக்கியில வேலை பார்க்குற தம்பி ஒருத்தன் அந்த வண்டியை நிப்பாட்டிட்டார். சோறு கொடுக்க போகலங்க, வண்டியை நிப்பாட்டி பிரச்சனை பண்ணி வீடியோ எடுத்து போலீஸ்ல புடிச்சு கொடுத்துட்டு தான் போனாரு. அதான் tamilnadu. இங்க எல்லாம் யார அதிகாரத்தை வச்சாலும் ஆட முடியாது. ஆனா பாருங்க, உத்தரப்பிரதேசம்ல அங்கதான் துப்பாக்கி வச்சு தெரு தெருவா சண்டை போட்டுட்டு இருக்காங்களே. போன வாரம் அந்த வீடியோ பாத்தீங்கன்னா செத்துருவீங்க. வீட்டுல நின்று துப்பாக்கி எடுத்து சுட்டு விட்டுறாங்க. என்னதான் ஊரோ தெரியலங்க. அந்த ஊர்ல இருந்துகிட்டு அவன் வந்து ஆயிரக்கணக்கான பெட்டிகளை, வாக்கு பெட்டிகளை வச்சுக்கிட்டு கொண்டு போறாங்க. இதை உச்ச நீதிமன்றம் கையில் எடுக்கணும். ஏன் சொல்றேன் அப்படின்னா, மக்கள் ஜனநாயகத்தை விரும்புறாங்க, மோடி அரசு தேவையில்லை என்கிறார்கள். ஆனா குறுக்கு வழியில நான் தில்லாலங்கடி வேலை பார்த்து நான் ஜெயிப்பேன்னு மோடி பார்த்தா உச்ச நீதிமன்றம் அதை அனுமதிக்க கூடாது. இந்திய அரசியல் சாசன சட்டம் எங்களுக்கு கொடுத்திருக்கிற ஒரு மிகப்பெரிய வாய்ப்பு இந்த ஓட்டு போடுகிற உரிமை. அதை நாங்க சரியா போட்டாலும் இந்த கும்பல் உட்காந்துட்டு எல்லாத்தையும் உடைக்கும்னா அதை வேடிக்கை பார்க்க கூடாது உச்ச நீதிமன்றம். அதுதான் நம்ம வைக்கிற வேண்டுகோள். அடுத்து என்ன அப்படின்னா, கபில் சிபல் உங்களுக்கு தெரியும், congress இனுடைய மூத்த தலைவர் ஒருத்தர், அவர் வழக்கறிஞர், நின்னு அடிச்சு ஆடுவாரு, வழக்கெல்லாம் பார்த்திருப்பீங்க. அவர் மேலவை உறுப்பினர், அதாவது மாநிலங்களவை உறுப்பினரா இருக்கிறார். அவர் ஒரு முக்கியமான தகவலை வெளியிட்டார். என்ன தெரியுங்களா? இந்த முகவரா போறீங்கல்ல, வாக்கு எண்ணிக்கையின் போது முகவரா போறீங்கல்ல, அவங்கெல்லாம் ரொம்ப கவனமா இருங்க, உங்களை ஏமாத்துறதுக்கு 100% வாய்ப்பு இருக்கு, நீ எதெல்லாம் செக் பண்ணணும் தெரியுமா அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு வாத்தியார போல பாடம் நடத்தியிருக்காரு. மேபி நம்ம வீடியோ பாக்குற யாரோ ஒருத்தர் முகவரா போகலாம்ல, நம்மளால முடிஞ்சதை எளிமையா சொல்றதுக்கு முயற்சி பண்றேன். முதல்ல வாக்குப்பதிவு எந்திரம் வந்துடும், அந்த பெட்டியில இருந்து அந்த எந்திரம் வரும். வந்தோடனே அந்த நேரத்தை குறிச்சு வச்சுக்கோங்கன்றாரு. வாக்குப்பதிவு எந்திரம் வந்த உடனே அந்த நேரத்தை குறிச்சு வச்சுக்கோங்க. ரெண்டாவது, இந்த விவி பேடு, அதுல ஒரு நம்பர் இருக்கும், அந்த நம்பரு. அதே மாதிரி இந்த இவிஎம் மெஷின்ல ஒரு நம்பர் இருக்கும், அந்த நம்பரு. அதுக்குள்ள ஒரு சிப் இருக்கும், பதிவு செய்யற சிப்பு, அதுல ஒரு நம்பர் இருக்கும், அந்த நம்பரு. இது மூணும் ஒரே போல இருக்கிறதா அல்லது மாத்திருக்கானான்னு செக் பண்ணு.
இந்த 3 நம்பரும் ஒரே நம்பரா இருக்கணும். அப்பதான் நம்ம கொடுத்து விட்ட பெட்டி. இதுல ஏதோ ஒண்ணு மாறி இருந்துச்சுன்னா அது அவங்க ஏதோ உள் வேலை பார்த்துட்டாங்கன்னு அர்த்தம். அதனால கட்டுப்பாட்டு கருவியினுடைய நம்பர், விவிபேடுடைய நம்பர், ஓட்டிங் மெஷினுடைய நம்பர் மூணும் ஒன்றாக இருக்கா செக் பண்ணு. அடுத்து ஓட்டிங் மெஷினுடைய தேதி நேரம், ஓட்டிங் மெஷின்ல என்ன தேதி என்ன நேரம் குறிப்பிட்டிருக்கிறாங்க, வெளியே துண்டு சீட்ல இது பண்ணி அதை சீல்லாம் வச்சுதானே அடைக்கிறாங்க, அதுல தேதி நேரம்லாம் இருக்கும்ல, அதை குறிச்சு வச்சுக்கோ. நீ திறக்கிறதுக்கு முன்னாடியே ஓட்டிங் மெஷின்ல இருக்கிற தேதி நேரத்தை குறிச்சு வச்சுக்கோ. சரி, முடிச்ச பிறகு அந்த ஓபன் பண்றாங்கல்ல, அப்போ அந்த மெஷின்ல என்ன தேதி என்ன நேரம் காட்டுதுன்னு பாரு. ஏன்னா அவன் உள்ள ஓட்டிங் மெஷினை மாத்தி வச்சுட்டான்னு வச்சுக்கோங்க, அந்த டைம் மாறும்ல, அதை கண்டுபிடிச்சிடலாம். சோ உள்ள போகும்போதே வெளியே தொங்குற டேக்ல இருக்கிற நேரம் இதெல்லாம் குறிச்சு வச்சுக்கோ, தேதியை குறிச்சு வச்சுக்கோ. மெஷின்ல அதே தேதியும் அதே நேரமும் காட்டுதா பாரு. இது ரெண்டையும் செக் பண்ணி ஓகேனா திறக்க விடலன்னா விட்டுறாத. இன்னொன்னு என்ன சொல்றாருன்னா, வாக்குப்பதிவு எந்திர மெஷின் வந்த உடனே அதுல இவ்வளவு ஓட்டு பதிவாயிருக்கு அப்படின்னு காட்டும், அதை குறிச்சு வை. அங்க மொத்தம் எத்தனை மக்கள்னா ஆல்ரெடி உங்க கையில ஒரு சீட்டு கொடுத்துருப்பாங்க, அதையும் குறிச்சு வச்சுக்கோங்க. இதை கவனமா வச்சுக்கிட்டு ஓட்டு எண்ணிக்கையின் போது அந்த வேரியேஷன் வருதா அப்படின்னு கவனமா பாரு அப்படின்றாரு. இன்னொரு பக்கம் என்ன சொல்றாரு, இது எல்லாம் சரியா இருக்குன்னா மட்டும்தான் வாக்குப்பதிவு எந்திரத்தோடைய நேரம், அது திறக்கப்படுற நேரம், அந்த தேதி எல்லாம் சரியா இருக்கா டிக்கெட். ரெண்டாவது இந்த 3 கட்டுப்பாட்டு கருவியினுடைய number, voting machine number, VVPAT number 3 ஒன்னா இருக்கா, அப்ப ஓகே, அதையும் டிக் பண்ணிரு. இது எல்லாம் அப்புறம் வாக்குப்பதிவு நம்பரு, வாக்கு எண்ணிக்கை இதெல்லாம் கரெக்டா இருக்கா, எத்தனை பேர் ஓட்டு போட்டிருக்காங்க எல்லாம் கரெக்டா இருக்கா குறிச்சு வச்சுக்கிட்டியா? அதெல்லாம் சரியா இருந்த பிறகுதான் நீ ரிசல்ட் பட்டனவே அமுக்க விடணும். இல்லாட்டினா அமுக்க விடாத, நின்னு அடிச்சு சண்டை போடு அப்படின்னு சொல்லியிருக்கிறார். இதை சரி செய்வதற்காக தான் ஜூன் மாசம் இந்தியா கூட்டணி 1ஆம் தேதி 2ஆம் தேதியோ கூட போறாங்க. கூடி எப்படி நம்ம வாக்குச்சாவடிகளை கடுமையா கண்கொத்தி பாம்பா நின்னு நம்ம ஓட்டை பாதுகாக்கணும் அப்படின்றது தான் அந்த கூட்டணி. இதுவரையும் எனக்கு தெரிஞ்சு இந்தியாவுல கூட்டணி எதுக்கு இருக்கும்னா இடத்தை ஷேர் பண்ணிக்கிறது தான். முதல் முறையாக வாக்கு எண்ணிக்கை நடைபெறுகிற இடத்துல வலிமையா நின்று மல்லு கட்டுறதுக்கும் கூட்டா நிக்கணும் அப்படின்னு ஒரு கூட்டம் போறது இப்பதான் முதல் முறை. அவ்வளவு கேடுகட்டத்தனத்தை காவி கும்பல் செய்கிறார்கள். சரி, இதுல இன்னொன்னு பார்க்கலாங்க. ராஜ்கோட் கடுமையா அசிங்கமா காரி துப்பி இருக்கு குஜராத் உயர் நீதிமன்றம். என்ன சொல்லிருக்காங்க, ராஜ்கோட்ல ஒரு விளையாட்டு ஒரு ஏரியா கேம் சென்டர், அதுல திடீர்னு தீ பிடிச்சு 33 பேர் இறந்து போயிட்டாங்க 2 நாளைக்கு முன்னாடி. 33 பேர், அதுல 13 பேர் குழந்தைங்க, பச்சை குழந்தைங்க, விளையாட போன குழந்தைங்க. 500 ரூபாய்க்கு டிக்கெட் வித்துட்டு இருந்த இந்த கும்பல், இது லீவு நாள்ன்றதுனால வெறும் 99 ரூபாய்க்கு வாங்கிக்கங்க அப்படின்னு குடும்ப குடும்பமா போயிருக்கிறாங்க. இப்ப அதுல மிகப்பெரிய பேரழிவு நடந்த பிறகு இந்த குஜராத் அரசு செத்து போனவங்களுக்கு 4 லட்சமோ காயப்பட்டவங்களுக்கு 50,000 கொடுத்துருச்சு. இதுல என்ன பிரச்சனைனா, உயர் நீதிமன்றம் சுயமோட்டாவா இந்த வழக்கை கையில எடுத்துட்டாங்க. சுமோட்டாவா அவங்க கையில எடுத்ததுல என்ன பிரச்சனை இருக்குன்னா, பாதுகாப்பு அம்சம் குறித்து அந்த மாநகராட்சிகிட்ட கேள்வி கேட்டா அவங்களுக்கு எதுவுமே தெரியல, எதுவுமே தெரியல. பாதுகாப்பு அம்சம் என்னையா இருக்குன்னு கேட்டா மாநகராட்சி இல்ல, அப்படி ஒண்ணு இல்ல, அதனாலதான் ஏற்கனவே நாங்க கேஸ் போட்டு 4 வருஷமா கேஸ் ஓடிட்டு இருக்குன்னு கடும் கோபமாயிருச்சு உயர் நீதிமன்றத்துக்கு. இதெல்லாம் இந்த அரசாங்கம் என்ன தூங்கிட்டு இருக்காங்க? இருக்கிற பிஜேபி அரசு தூங்கிட்டு இருக்கா இல்ல உங்களுக்கு கண்ணு தெரியலையா? பாதுகாப்பே இல்லாம 4 வருஷத்துக்கு மேல ஒரு கேமிங் சென்டர் ஓடிக்கிட்டு இருக்கே, இவங்களுடைய அஜாக்கிரதையால இவ்வளவு பெரிய பாதிப்பு வந்திருக்கே அப்படின்னு புடிச்சு கடுமையா திட்டி இருக்கிறாங்க. இதுல அவங்க சொன்ன தகவல் அதிர்ச்சியான தகவல் என்ன தெரியுங்களா? இந்த கேமிங் சென்டரே 3 அடுக்கா இருக்கான். அது ஃபுல்லா பிளாஸ்டிக்கு, இந்த ஃபைபர், இரும்பு, கட்டை, இதை வச்சு செஞ்சதான். பூசி கட்டடமா செய்யலையாம். அதுவே பாதுகாப்பு குறைபாடு உள்ளது. 3500 லிட்டர் டீசலும் பெட்ரோலும் கீழே சேமிச்சு வைக்கிறாங்களாம். இந்த இதுல இயக்குறதுக்கான தேவைப்படுற ஃபியூல்ஸ் போல இருக்குது. அதை ஏற்கனவே எடுத்து வச்சிருக்கிறாங்களாம். ஏதோ வெல்டிங் ஒர்க் பண்ணும்போது அந்த பெட்ரோல்ல பட்டு தீ பிடிச்சிருச்சு அப்படின்னு இவன் ஒரு கதை சொல்றான். அதுல என்ன நடந்ததுன்னு தெரியல. இத்தனை பில்டிங்ல 3 மாடிக்கு போறதுக்கு ஒரே ஒரு கதவு தான் வச்சிருந்திருக்கான். ஒரே ஒரு படிக்கட்டுல தான் அவங்க தப்பிச்சு வர முடியும். இப்போ இவ்வளோ பெரிய கேமிங் சென்டர் இருக்கு, அங்க ஒரு பெரிய மக்கள் கூட்டம் வரும், ஒரு ஆயிரக்கணக்கான மக்கள் உள்ள இருப்பாங்கன்னா ஒரு சின்ன விபத்து வந்தா அவங்க தப்பிச்சு போறதுக்கும் காப்பாற்றுவதற்கும் வழி செஞ்சு வைக்கணும்ல. இது எதுவுமே இல்லாம இன்னும் சொல்ல போனா அங்க இருக்கிற கார்பரேஷனுடைய உரிமையே வாங்காம, கார்பரேஷன் அனுமதியே வாங்காம இங்க நடந்துட்டு இருக்கு. இதுதான் குஜராத். பிஜேபி ஆளுகிற மாநிலங்கள் நாசமா போனதுக்கு இதெல்லாம் ஒரு காரணம். மக்களை குறித்த எந்த அக்கறையும் இல்லாமல் இந்த காவி கும்பல் காசை வாங்கி தின்னுட்டு பெரும் பணக்காரர்களுக்கு தடவி கொடுத்துட்டு உட்கார்ந்து இருக்கு இல்லையா, அதனுடைய வெளிப்பாடு தான் இந்த 33 பேருடைய மரணம். உள்ள போனா பணத்தை அடையாளம் பார்த்து எடுக்க முடியல, கருகி அடையாளமே இல்லாம போயிட்டாங்க அத்தனை பேரும். ஒரு வீட்டுல இருந்து 10 பேர் போனாங்க, என் வீட்டுல 5 பேர் செத்துட்டாங்கன்னு ஒருத்தர் கதறார். இவ்வளவு கேடு கட்டத்தனத்தை செஞ்சுட்டு இவனுங்கிட்ட காசை வாங்கி தின்னுட்டு வந்த இந்த காவி கும்பலுடைய ஆட்சியை கிழிச்சு தொங்க போட்டிருக்கு இந்த குஜராத் உயர் நீதிமன்றம். இந்த கேடு கட்டவர்கள் தான் நம்மகிட்ட கொஸ்டின் கேட்கிறான் தமிழ்நாட்டை பத்தி. போய் அங்க பாரு, மக்கள் துயரத்துல இருக்கிறாங்க.